இங்கே சரவணன் ஒவ்வொரு நாளும் தனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாட்டாரு. எப்பயுமே தம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி பல வகைகளில் சரவணன் மேலே ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க தங்கமயிலும். இப்படி நைட்டு கூட தூங்க வராமல் விடிய விடிய மொட்டை மாடியிலே படுத்து தூங்க நினச்சி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. காலையில் கிளம்ப கூட இல்லை, மதியம் சாப்பாடு கூட கொடுக்க போகலை. இதனால எங்கள் தங்கமயிலுக்கு என்னாச்சுன்னு பதறி போய் வீட்டுக்கு ஓடி வராங்க. வீட்டுக்கு ஓடி வந்த சரவணன் தங்கமயிலை கிளப்பி கேட்க எங்க ஓன்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் என்னை பற்றி யோசிக்கிறதில்ல, என்னை பற்றி நினைக்கிறதில்ல, என் மேலே உங்களுக்கு அன்பே இல்லைன்னு சொல்லி அழுக ஆரம்பிக்க, எதுக்காக இப்படி பேசுகிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன என்ன நீங்கள் நைட்டு வந்து கீழே வந்து படுங்கன்னு சொல்லி கேட்காம மாடியிலே எதுக்கு படுத்து தூங்குனீங்கன்னு சொல்ல, என்னைக்காவது ஒரு நாள் தம்பிங்க கூட நல்லா சிரித்து பேசி ஜாலியாக இருந்துட்டு வரலாம்னு நினச்சேன், இது ஒரு தப்பா மயில் அப்படின்னு கேட்க, இல்லை நானும் இங்கே உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் மயில் ஒரு நாள் தனியாக படுத்து தூங்குனானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லை, நான் சொல்கிறத பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட யோசிச்சு பேச மாட்டீங்க. நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன் போகணும் அப்படின்னு சொன்னேன், அதை பற்றி ஏன் நீங்கள் யோசிக்க கூட இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம ரெண்டு பேரும் தனியாக போய் நம்மளை ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பா மாமா அப்படின்னு கேட்க, இங்கே சரவணன் பதிலே இல்லாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் சமாதானம் ஆக போகிறதில்ல, பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் ஹனிமூன் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே சரவணன் வேற அதே குழப்பத்தோட கிளம்பி நேராக தன்னுடைய வேலையை பார்க்க அங்கே போகிறாங்க. அங்கே போனதுக்கு பிறகு அவங்களால சரியாக வேலை கூட பார்க்க முடியல. இதை பற்றி நான் அப்பா கிட்ட எப்படி பேசுவேன், என்ன பேசுவேன்னு எதுவுமே தெரியாமல் விழிச்சிட்டு இருக்காங்க. ஈவினிங்கும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த பிறகு தங்கமயில் தான் வந்து சமையல்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டு படுக்க போகிற நேரத்தில் திரும்ப தங்கமயில் கேட்குறாங்க, நான் சொன்ன விஷயத்தை பற்றி யோசிச்சிங்களா மாமா, எப்போ கிளம்பலான்னு சொல்லி கேட்குறாங்க. நான் இன்னும் அப்பா கிட்ட அதை பற்றி பேசக்கூட இல்லையே மயிலு அப்படின்னு சொல்ல மயிலு சொல்கிறாங்க, இந்த வீட்டில் ராஜி மீனா எல்லாருமே தான் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு அவங்களே முடிவெடுத்துக்கிறாங்க. முடிவெடுத்ததுக்கு பிறகுதான் மாமா கிட்ட அதை பற்றி பேசணும்னே சொல்கிறாங்க. அது போல் நம்மளும் பண்ணுனானே மாமா என்ன கோவப்படவா போறாருன்னு சொல்ல, அவங்க முடிவெடுத்துட்டு பண்ணணும்னு சொல்லி இருந்த விஷயத்த நீ சொல்லி அப்பா கிட்ட சொன்னதுனால எவ்வளோ கோவப்பட்டாங்க, அப்போ அதே போல தானே நம்ம மேல கோவப்படுவாங்க, இது உனக்கு புரிய மாட்டுதா மயிலு அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ நான் சொல்ற மாதிரி செய்யுங்க, மாமா கிட்ட அதை பத்தி பேசுங்க, மாமா எங்க போகலாம் என்ன பண்ணலாம்னு சொல்றாரோ அதே போல நம்ம நடந்துக்கலாம்னு கேக்குறாங்க. இங்கே இதை கேட்ட சரவணனும், இல்ல மயிலு, இப்ப வேற கடை கணக்கு வழக்குல ரொம்ப பிரச்சனை வேற போயிட்டு இருக்கு, அப்புறம் குடோன்ல அது இதுன்னு சொல்லிட்டு அப்பா இன்னும் பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்காரு. இதுல போய் இந்த நேரத்துல நான் ஹனிமூன் போகணும், கொஞ்சம் பணம் கொடுங்கப்பான்னு சொன்னா அது கேட்க நல்லாவாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இத்தனை வருஷமா நீங்க தனியா தானங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க நீங்க சம்பாதிக்கிற பணம்லாம் எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்போ இந்த கேள்வியை கேட்ட உடனேயே சரவணன் ரொம்ப அதிர்ச்சியோட பாக்குறாங்க தங்கமயில. அதுக்கு தங்கமயில் சொல்றாங்க, என்னங்க எதுக்கு இப்படி பாக்குறீங்கன்னு கேட்க, இங்க சரவணனும், அது இல்ல மயிலு, இந்த வீட்டுல எப்போதுமே சம்பள பணத்தை நான் வீட்டுல கொண்டு வந்து கொடுத்துருவேன், இது எல்லாமே அப்பா தான் கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்ல, என்னங்க நீங்க இப்படி இருக்கீங்க? அப்போ நம்ம வாழ்க்கைக்கான நம்ம எதுவுமே சேர்த்து வைக்க கூடாதா? இது எல்லாத்தையும் மொத்தமா மாமாட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா அவங்க மொத்த செலவையும் இந்த வீட்டோட செலவை தானே பார்த்துப்பாங்க. அப்போ நம்ம சேவிங்ஸ் எங்கெங்க பண்றது அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட மயிலும் அப்பா அதெல்லாம் பண்ணிடுவார் மயிலு, நீ எதுக்கு கவலைப்படுற அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட மயிலு ஆமா ஆமா நான் கவலைப்படாம வேற யார் வந்து கவலைப்பட போறான்னு எங்க மயிலும் சொல்றாங்க. இப்போ என்ன தங்க வேலி, நீங்க மாமா கிட்ட பேச போறீங்களா இல்லையான்னு சொல்லி ரொம்ப கோவப்பட, காலையில நான் பேசிக்கிற மயிலு கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. காலையில பொழுது விடியுது. பொழுது விடிஞ்ச கையோட எங்க தங்கமயிலு எல்லாருக்கும் டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு கிச்சனுக்கு போறாங்க. கிச்சன்ல நின்று பார்த்துட்டே இருக்காங்க. சரவணன் மாமா பேசுவாரு பேசுவாருன்னு. ஆனா எங்க அவர் வாயை திறந்து பேசுற மாதிரி இல்ல, ரொம்ப பயந்துட்டே நின்றுட்டு இருக்காரு. அங்க வர மீனாவும் என்ன மாமா ஏதோ தயங்கி நின்றுட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, கடைக்கு சீக்கிரம் கிளம்பணும், அதான் சாப்பிட்டு கிளம்பலான்னு உட்காந்துருக்கேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இவர் ஏன் தான் இப்படி இருக்காரு? சொல்ல வந்த விஷயத்த எங்க மாமா கிட்ட நேரடியாக சொல்ல வேண்டியதானே, இதுல என்ன பயம் வேண்டி கிடக்கு? மற்றவங்க எல்லாரும் இங்க நல்லாவே தைரியமா நடந்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. சொல்லப்போனா இந்த கதிர் தான் மனசுல பட்டதை வெளிப்படையா பேசிடுறாங்க. அவர் அடிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தனக்கு என்ன விருப்பமோ அதை பேசிட்டு இருக்காரு. ஆனா எங்க மாமா கிட்ட ஹனிமூன் போறதை பத்தி தானே பேச சொன்னேன், அதுக்கே இவ்வளவு தயக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரை நம்பி ஒன்றும் ஆகாது, நம்மளே போய் பேசுவோம்னு சொல்லி நேரா வராங்க. இங்க நேரா வந்து தங்கமயில் கேட்குறாங்க, மாமா இது மாதிரி நாங்கள் ஹனிமூன் போகணும்னு சொன்னோம்ல, நாங்கள் போறதுக்கு ஏற்பாடு பண்ண முடியுமா மாமான்னு கேட்குறாங்க. ஏ மயில என்ன பேசுறேன்னு சொல்லி எங்க சரவணன் கேட்க, நீங்க நிறுத்துங்க மாமா, உங்ககிட்ட நான் எத்தனையோ தடவை சொல்லி பார்த்துட்டேன், ஆனா மாமா கிட்ட அதை பத்தி நீங்க பேசுற மாதிரியே இல்லை, அதனால தான் நானே மாமா கிட்ட வந்து கேட்குறேன், நீங்களே சொல்லுங்க மாமா, மற்றவங்க மாதிரி இந்த வீட்டில் உங்களுக்கு தெரியாம எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாதுன்னு நானும் நினைக்கிறேன், அதனால தான் மாமா நேரடியாக உங்ககிட்ட வந்து கேட்குறேன்னு சொல்ல, இதை கேட்டு எங்க பாண்டியன் வந்து உடனே சொல்றாங்க, பரவாயில்லப்பா, உனக்காவது நீ பண்ணணும்னு ஒரு விஷயம் தோணுது, அந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட ஒரு முடிவெடுக்கணும்னு தோணுச்சு, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க உடனே பாண்டியன் சொல்றாங்க, நீங்க ஹனிமூன் போறதுலாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லப்பான்னு சொல்ல, இதை கேட்டு எங்க தங்கவேல் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. பாத்தீங்கல்ல, நான் தான் சொன்னேன்ல மாமா எதையுமே பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க மனசளவுல சொல்லிக்கிட்டே சரவணனை பார்க்க, சரவணன் எதுவுமே புரியாம தன்னுடைய அப்பாவை பாக்குறாங்க. உடனே பாண்டியன் சொல்றாங்க சரவணன் கிட்ட, ஏண்டா இந்த மாசம் ஃபுல்லா நிறைய வேலை இருக்குன்னு சொன்னியே, அதை விட்டுட்டு எங்கடா ஹனிமூன் போக போற, அது முடிச்சதுக்கு அப்புறம் போகலாமேன்னு சொல்ல, நானும் அதை தான்ப்பா நினைச்சிட்டு இருந்தேன்னு சொல்றாங்க. இவர் ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு, நம்மள்ட்ட ஒண்ணு சொல்றாரு, இங்க வந்து ஒண்ணு பேசுறாரு, எதையும் நேரடியா வெளிப்படையா பேச மாட்டாரு நினைச்சிங்க தங்கமயிலுக்கு அவர் மேல ஒரு சின்ன கோவம் இருக்கத்தான் செய்யுது. அதுக்கப்புறமா இங்க தங்கமயில் நேராவே கேக்குறாங்க, அது இல்ல மாமா, நாங்க இப்பயே போயிட்டு வந்துடுறோம் மாமா அப்படின்னு சொல்ல, ஏன்பா இப்போதைக்கு போறதுக்கு அந்த அளவுக்கு என்கிட்ட கையில பணமும் இல்லையே, அதுவும் இல்லாம இப்பதான் பொருட்கள்லாம் வாங்குறதுக்கு நான் வந்த லாபத்துலேருந்து இருந்த பணத்தெல்லாம் எடுத்தும் கொடுத்துட்டேன், நமக்கு கடன் கொடுக்க வேண்டியவங்க கூட கடனே அந்த பணத்தையும் கொண்டு வந்து கொடுக்கவும் இல்லை, அப்படி இருந்தாலாவது கையில காசு ஏதாவது இருக்கும், இப்படி எதுவுமே இல்லாம உங்களை எப்படிப்பா அனுப்புவேன்னு சொல்ல, அதான் மாமா மாசம் மாசம் சம்பாதிச்சு உங்ககிட்ட தானே பணத்தை சம்பள பணத்தை கொடுக்கறதா சொன்னாரு, அந்த பணத்தையெல்லாம் நீங்க என்ன மாமா பண்றீங்க, சேவிங்ஸ் பண்றீங்களா இல்ல செலவு பண்ணிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இதை கேட்டு எங்க பாண்டியன் அதிர்ந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன இவ இப்படி கேட்குறாளே நினச்சி கோமதியை முறைச்சு பார்க்க, ஐயோ மாமா நான் தப்பாலாம் எதுவும் கேட்கல, இல்லை அந்த பணத்தில் ஏதாவது சேவிங்ஸ் இருந்தால் கூட கொஞ்சம் கொடுங்க மாமா, நாங்கள் அதை வச்சு போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் அதே அதிர்ச்சியில் மீள முடியாமல் பார்த்துட்டு இருக்க கோமதி கேட்குறாங்க, என்னடி சம்பள பணத்தை எல்லாம் நீயே வாங்கிக்கணும்னு நினைக்கிறியா? ஏன் அதை அவர் வாங்கி வச்சு இப்போ என்ன மொத்த ப குடும்பத்துக்காகவும் இப்போ சரவணனோட சம்பள பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்ல, நான் சொன்னதை நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டீங்க தானே, அப்படி சொல்ல வரல, எங்கள் கையிலேயும் இப்போ காசு இருந்ததுன்னா மாமா கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்க மாட்டோம்ல, மாமா கொடுப்பாரு இருந்தாலும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தீங்கல்லங்க, நீங்கள் தான் என்னமோ தங்கமயில் நான் சொல்கிற பேச்சு கேட்கும், நான் சொல்கிறத ஒரு அடி கூட எடுத்து மாற்றி பேசாது, அப்படி நடந்துக்கும் இப்படி நடந்துக்கும்னு சொல்லி தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு இவ கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க எங்கள் கோமதி. எதுவுமே புரியாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க எங்கள் பாண்டியனும். அதே நேரம் எங்கள் பாண்டியன் சொல்கிறாங்க, என்னப்பா இப்போ ஹனிமூன் போகணும் அவ்வளோதானே, சரி நான் கோமதியையும் அனுப்பி வைக்கிறேன், கோமதி பழனி வேலை இல்லைன்னா அரசி யாராவது கூட வருவாங்க, எல்லார் கூடயும் போயிட்டு வாங்கன்னு சொல்ல, ஹனிமூன் என்ன குடும்பமாக போகிறதா மாமா, நானும் அவரும் தனியாக போகிறதுக்கு தானே மாமா கேட்குறோம் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. இப்பயும் இங்கே தங்கமயில் கிட்ட இப்பயும் இப்படி தங்கமயில் எதிர்த்து பேசுறது பாண்டியனுக்கு பிடிக்கல. என்ன நீ ஓவரா அவர்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இந்த வீட்டில் ராஜி மீனா எதுவும் செஞ்சுட்டாங்கன்னா அப்படின்னாலே மாமாவுக்கு தெரியாம பண்ணாதீங்க, மாமாவுக்கு தெரியாம பண்ணாதீங்கன்னு சொல்லி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஆயிரம் தடவையாவது வீட்டில் வந்து சொல்லிட்டே இருப்பேன். இப்போ மாமாவுக்கு தெரியாம பண்ணாதீங்கன்றதை விட நீ மாமா முன்னாடி இப்படி எதிர்த்து பேசிட்டு இருக்கே, இது உனக்கு தப்பா தெரியலையான்னு சொல்ல, அத்தை நான் அவரை எதிர்த்தெல்லாம் பேசல, நான் என்ன நடக்குமோ அதை தான் அத்தை சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க கோமதி சொல்றாங்க, ஏன் இங்க மீனாவும் செந்திலும் ஹனிமூன் போகும்போது கூட நாங்கள் எல்லாரும் ஒன்னா கூட தான் போனோம், ஒன்னா டூர் மாதிரி தான் போயிட்டு வந்தோம்னு சொல்ல, அதுக்கு அவங்க ஹனிமூன் போனாதானே நீங்க எல்லாரும் போனது டூருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே எங்க கோமதி வாயடிச்சு நிக்க இங்க ராஜி மீனாட்ட சொல்றாங்க, என்னக்கா இவங்க இப்படி பேசுறாங்க, நம்ம கிட்ட பம்மி பம்மி பேசுவாங்க, இப்ப மாமா கிட்ட ரொம்ப தான் எகுறாங்க, அதுவும் ஹனிமூன் போக விடலைன்னா விட மாட்டாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ராஜேஷ் சொல்றாங்க, ஆமாண்டி தங்கமயில் கொஞ்சம் விஷப்பாட்டில தான் இருக்கும் போல அப்படின்னு இங்க மீனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இங்க உடனே பாண்டியன் வந்துட்டு சரிப்பா நான் ஏற்பாடு பண்றேன், வேற வழி இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எங்க சரவணனையும் பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. இங்க தங்கமயிலும் ரொம்ப thanks மாமா, இதுக்கா இப்படி பயந்தீங்க, மாமாவே ஓகே சொல்லிட்டாரு, நம்ம எப்பனாலும் கிளம்பலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போய் எல்லாத்தையும் பேக் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தங்கமயில் வேகமா குடுகுடுன்னு உள்ள ஓடி போக இங்க கோமதி கேக்குறாங்க, என்னமோ கதிரையும் செந்திலையும் இந்த குடும்பத்திலே இல்லாத ஆளு மாதிரியும் அவங்க பண்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஏதாவது ஒரு தவறு கண்டுபிடிச்சு பேசிட்டே இருப்பீங்க, இன்னைக்கு என்னங்க சொல்ல போறீங்க? இங்க கதிராவது மாசம் மாசம் சம்பாதிக்கிற பணத்தை அப்படியே கொண்டு வந்து உங்க கையில கொடுத்துறான், நீங்க அதை செலவு பண்றீங்களா சேர்த்து வைக்கிறீங்களா அப்படின்றத கூட அவன் கேக்குறதில்ல, ஏன் ராஜி கூட கேக்குறதில்ல. இத்தனை வருஷ காலமா செந்தில் அந்த கடையில வேலை பார்த்துட்டு இருக்கான், அவனுக்குன்னு சம்பள பணம்னு சொல்லி நீங்களும் கொடுத்ததில்ல, அவனும் கேட்டது கிடையாது, அவன் தனக்குன்னு எதுவும் சேர்த்து வச்சதும் கிடையாது. அவனை கட்டிட்டு வந்த பொண்டாட்டி மீனா கூட அந்த வார்த்தையை என்கிட்டயும் கேட்டது கிடையாது, உங்ககிட்டயும் கேட்டது கிடையாது. எதுக்காக என் புருஷனை அடிமை மாதிரி அந்த கடையில வேலை பார்க்க வச்சிட்டு இருக்கீங்க? அவருக்குன்னு ஏதாவது ஒரு பணம் கொடுக்கலாம் போகலாம், இங்கேருந்து சென்னை போறதுக்கு கூட ஆயிரம் ரூபாய் தானே கொடுத்தீங்கன்னு ஏதாவது அவ கேள்வி கேட்டிருக்கலாம். இது எதுவுமே அவளும் கேட்டது கிடையாது. ஆனா இங்க சரவணன் சம்பள பணத்தை கொண்டு வந்து கொடுக்கறது அவளுக்கு பெரிய கஷ்டமா தெரியுது போல. இல்ல இந்த குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் ரெண்டா பிரிக்கணும்னு நினச்சிதான் இந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான். நீங்களும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க, கடைசியில் நான் சொல்கிறது படி தான் நடக்க போகுதுன்னு சொல்லி இங்கே பாண்டியனை பயங்கரமாக வெளுத்து வாங்கிட்டு உள்ளே போகிற கோமதி இங்கே தங்கமயில்கிட்ட கேட்குறாங்க, ஏன் மயிலு அவ்வளோ அவசரமாக நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போய் தான் ஆகணுமான்னு சொல்ல, என்னத்தை கல்யாணம் ஆன புதுசில் தானத்தை போக முடியும், பின்ன என்ன இன்னும் பத்து வருஷம் கழிச்சாத்த போக முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. நீ பேசுறதுல தான் சரியாக தான் பேசுகிற, ஆனால் பேச வேண்டிய விதம் தான் சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்தை இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, அப்படி நீ ஹனிமூன்லாம் போகணும்னா மாமா கிட்ட இப்படி அதிரடியாவா வந்து கேட்ப? மாமா நான் எனக்கு போகணும்னு விருப்பம் இருக்கு, போகட்டுமா வேண்டாமான்னு கேட்கணும். அதை விட்டுட்டு நாங்கள் போய் தான் ஆகணும், எங்களுக்கு பணத்தை கொடுங்கன்னு இங்கே இப்படி கம்பல் பண்ணி கேட்கறது சரியா சொல்லுன்னு கேட்க, அத்தை நான் ஒன்றும் அவருடைய கணக்கு வழக்கு அவருடைய கடை பணக்கு அவருடைய கடை பணத்துலேருந்து எதுவுமே கேட்கலையே, இவர் சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்குற பணத்துல தானத்தை கேட்குறேன்னு சொல்ல, இங்கே பாரு மயிலே, இந்த குடும்பங்கிறது ஒத்துமையா இருக்கிறது, ஆனா நீ வந்த நேரத்துலேருந்து இப்போ இந்த குடும்பம் ரெண்டா பிரிஞ்சிருமோன்ற பயந்தான் எனக்கு இருக்கு. அப்படி ஒன்று மட்டும் இந்த வீட்டில் ஒன்னால நடந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது மயிலு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு எங்க மயிலும் அப்படியே அடங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்க கோமதி சொல்றாங்க, அவர் சொல்ற மாதிரி நீங்க ரெண்டு பேரும் தனியா போற மாதிரி இருந்தா அதுக்கு ஹனிமூனை போக வேண்டியதில்லை, நானும் வருவேன், இல்லைன்னா என் கூட அரசி பழனிவேல்னு சொல்லி யாராவது கூட வரத்தான் செய்வாங்க. அப்படி இருந்தா மட்டும் எல்லாரும் ஒன்னா போகலாம். அவர் முன்னாடி எதிர்த்து பேசிட்டு நீங்க இப்படி ஜாலியா கிளம்பி போனா அவருடைய மனசு எவ்வளவு கஷ்டப்படும். எங்க செந்தில் மீனா போனப்ப கூட நாங்க எல்லாரும் ஒன்னா தான் போனோம். ஆனா நீங்க ரெண்டு பேரும் தனியா போறது எனக்கு பிரச்சனை இல்லை, நீ பேசுனதுதான் பிரச்சனை, அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்தேன்னு சொல்றாங்க. என் பையனுக்காக கூட நான் கொஞ்சம் யோசிப்பேன், ஆனா உனக்காக யோசிக்கிறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லி அதிரடியா பேசிட்டு எங்க வந்து கோமதியும் போக, இதை கேட்டு எங்க தங்கமயிலும் ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. அத்தை இப்படி பேசுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இங்க மாமா சொல்றதுதான் அவரும் அவங்களும் ஏத்து நடந்துப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு எங்க அத்தை தனியா இன்னொரு முடிவை எடுத்ததை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதை பத்தி மாமாட்ட பேசுவோமான்னு கூட நினைக்கிறாங்க. ஆனா இங்க அத்தை வேற ரெடி ஆகுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இங்க வேற பாண்டியன் கோமதி சொன்ன அந்த வார்த்தையை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டு தலை குனிஞ்சு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வீட்டுல நம்ம தான் வந்துட்டு தப்பு பண்ணிட்டோமோ, இங்க ராஜியும் மீனாவையும் இங்க குறைச்சி மதிப்பு போட்டுட்டு தங்கமயிலை தூக்கி வச்சு கொண்டாடுறதுனாலதான் இப்படி தங்கமயில் நம்ம கிட்ட எகிரிட்டு வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு எண்ணமும் ஓடுது. எதுவா இருந்தாலும் ஒரு அளவோடு இருக்கணும்னு கோமதி சொன்ன விஷயமும் இங்க அவருடைய மனசுக்குள்ள அடிக்கடி வந்து போய்கிட்டே இருக்கு.